அமெரிக்க பயணத்தின் முதலீடு குறைத்து சர்ச்சைகள் எழும்பாமல் இருப்பதற்காக திருமாவளவனும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் கொண்டிருக்கிறார்கள் மதுவிலக்கு மாநாட்டிற்கு டி ஆர் பாலுவையோ ஜெகத் ரட்சகனையோ ஏன் திமுக அனுப்பவில்லை கிராமங்கள் தோறும் மணமகள் மண்டபங்கள் தனியார் மூலமாக திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஏற்கனவே வெளிநாட்டு பயணம் மேற்கொண்ட முதலீடுகளின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் கோவை செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த மத்திய அமைச்சர் எல் முருகன் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார் அப்போது பேசிய அவர் இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இருபத்தி நாலாவது பிறந்த நாள் இந்த இருபத்தி நாலாவது பிறந்த நாளை எங்களுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் பிறந்த நாளை சேவை வாரங்களாக கடைபிடிப்பது வழக்கம் இன்று தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் தொடர்ந்து பல்வேறு சேவை பணிகளை செய்ய இருக்கின்றோம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதுமே மருத்துவ முகாம்கள் அதேபோல ரத்த தான முகாம்கள் நடக்க இருக்கிறது அதில் இன்றைக்கு அவினாசில நடக்க இருக்கிற மருத்துவ ரத்த தான முகாமில் நான் கலந்து கொண்டு அதை தொடக்கி வைத்து அதை கலந்து கொள்ளவும் இருக்கிறேன் இப்படி இந்தியா முழுவதும் இந்த சேவை தினமாக நாம் கடைபிடித்துக் இருக்கின்றோம் அதே போல நம்முடைய மாண்புமிகு மீது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலுக்குள்ள இன்றைக்கு எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை ஆனது மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது கடந்த இரண்டாம் தேதி அன்று எங்களுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த உறுப்பினர் சேர்ப்பு முகாமை தொடங்கி வைத்திருக்கிறார்கள் இந்தியாவிலேயே அதிக உலகத்திலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட பத்து கோடி உறுப்பினர்கள் வேறு எந்த நாட்டிலையும் அந்த கட்சியிலையும் இல்லை பத்து கோடி உறுப்பினர்களை கொண்ட இருக்கின்ற கட்சி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இந்த ஆண்டு பதினோரு கோடி உறுப்பினர்கள் இலக்கோடு நாங்கள் எங்கள் பணியை தொடங்கியிருக்கிறோம் கிட்டத்தட்ட நாலு கோடி உறுப்பினர்கள் இந்த பதினைந்து நாட்கள்லேயே சேர்ந்தாச்சு தமிழ்நாட்டில் அளவுக்கு ஒரு கோடி உறுப்பினர்கள் என்ற அந்த இலக்கோடு எங்களுடைய பணியானது நடந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய அனைத்து மூத்த தலைவர்களும் ஒவ்வொரு பகுதியாக சுற்றுப்பயணம் செய்து எங்களுடைய உறுப்பினர் சேர்த்து இன்றைக்கு மக்கள் பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் பார்க்குறோம் மூன்றாவது முறையாக ஒரு வரலாற்றிலே சிறப்புமிக்க மூன்றாவது முறையாக ஒருவர் தொடர்ந்து பிரதமர் ஆவது என்பது இது நம்மளுடைய முதல் முறையாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பை வழங்கியிருக்கின்ற இன்றைக்கு மக்கள் பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினர்களாக அங்கம் எடுப்பதில் அவர்கள் இன்றைக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய ஒரு கோடி இலக்கை நிச்சயமாக இன்றைக்கு சமூக நீதியினுடைய தலைவர் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு பல விஷயங்கள்ல முன்னுதாரணமாக இருப்பது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு மூன்று முறை இன்றைக்கு நாட்டில் ஜனாதிபதிகளாக தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கிடைத்தது ஒரு முறை சிறு பாரதிய ஜனதா கட்சியின் சார் சார்பில் நம்மளுடைய மரியாதைக்குரிய அப்துல் கலாம் ஐயா அவர்களை தேர்ந்தெடுத்தோம் இரண்டாவது முறை வாய்ப்பு கிடைக்கும்போது பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த திரு ராம்நாத் கோவிந்த் ஐயா அவர்களை தேர்ந்தெடுத்தோம் மூன்றாவது முறையாக வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அம்மா இப்போ இருக்கிற திரு மரியாதைக்குரிய திருமதி திருமதி முர்மு அம்மா அவர்களை இப்படி இன்றைக்கு சமூக நீதியினுடைய ஒரு மிகப்பெரிய சந்தையாக கருதப்படுபவர் மாண்புமூல் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எங்கள் தேசிய இருந்து அவங்க நேஷனல் லெவல்ல ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் கொடுப்பாங்க அதுக்கு நாங்க எல்லாமே சொல்றோம் கொள்கையை குறிப்பிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு விஜய் நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவிக்கும் பேரறிஞர் அண்ணாக்கு நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவிக்கும் போது இருமொழி கொள்கையை வந்து தமிழ் ஆங்கில மொழி இருமொழி கொள்கையை தமிழ்நாடு அந்த இதை குறிப்பிட்டு வாழ்த்து தெரிவித்திருக்காரு இப்போ விஜயும் இங்க இருக்க இதர கட்சிகள் மாதிரி அதே பயணம் அதே மாதிரி தான் பயணம் விஜய் பொறுத்த அளவுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவார் என்று நாங்கள் எல்லாம் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க ஆனா அவர் வந்து ஒரு வாழ்த்து சொல்லவில்லை அதுக்கு பதிலா மற்ற நிகழ்ச்சிகளுக்கு வாழ்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் இதிலிருந்தே அவர் வந்து ஒரு பொதுவான ஆளாக இருக்க போவதில்லை என்பது தான் எடுத்துக்காட்டு இருக்கிறது அதே போல் நீங்கள் கேட்பீங்கன்னு நினச்சா நீங்கள் கேட்கல மானுவ நம்மளுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிருந்தார்கள் வெளிநாட்டிலிருந்து அவர் வந்த தொழில் பதினேழு நாட்கள் வெளிநாட்டு பயணம் போயிருந்தாங்க ஒரு பெரிய அளவில் முதலீடு வரும்னு நம்ம எல்லாம் நினச்சோம் ஆனால் அந்த முதலீடு இங்கே வந்து சேரலை அதை மறைப்பதற்காக அவர் அமெரிக்காவிலிருந்து கிளம்புவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி மூன்று நாட்களுக்கு முன்னாடி திட்டமிட்டு திருமாவளவன் அல்லது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இணைந்து ஒரு டிராமாவை இன்றைக்கு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் மதுவிலக்கு என்பது வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது ஆனால் அதை ஒரு அரசியல் டிராமாவாக கடந்த மூன்று நாட் நான்கு நாட்களாக இந்த அவருடைய முதலீடுகளை கேள்வி கேட்காமல் இருக்க வேண்டும் அல்லது என்ன முதலீடுகள் இங்கு வந்திருப்பது என்பது பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் அதை பத்தி ஒரு சர்ச்சை வரக்கூடாது என்பதற்காக இவர்கள் திட்டமிட்டு இந்த ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது திருமாவளன் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் இணைந்துதான் இந்த டிராமாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் பதினேழு நாட்களாக அமெரிக்காவில் அவர் எத்தனை நிறுவனங்களை சந்தித்தார் அவருடைய பதினேழு நாட்கள் ஐட்னர் என்ன பதினேழு நாட்கள் பல நிறுவனங்கள் ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற நிறுவனங்கள் அந்த நிறுவனங்களினுடைய அக்ரிமெண்ட்டை இங்கேயே போட்டிருக்க முடியும் தலைமைச் செயலகத்தில் அவங்க கூட்டம் வந்து போட்டிருக்க முடியும் இதுக்கு அமெரிக்காவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை அமெரிக்காவுக்கு பதினேழு நாட்கள் போய் அதனுடைய முதலீடுகள் வந்து இங்க வந்து சேரல இந்த பிரயாணம் வந்து தோல்வியடைந்த பிரயாணம் அதை மறைப்பதற்காக அதை மறைப்பதற்காக அல்லது அதை பற்றி ஒரு யாருமே பேசக்கூடாது அதை பற்றி ஒரு விவாதங்கள் வரக்கூடாது என்பதற்காக திருமாவளவனை திட்டமிட்டு இந்த விஷயத்தை

முதலீடுகளுக்கான வாய்ப்பு அப்போ அவர் ஏறாயிரம் என்ன சொல்றாங்க பதினேழு நாட்களுக்கான முதலீடு எங்கப்பா அவர் எத்தனை ஏற்கனவே ஜப்பா இது ஸ்பெயினுக்கு போயிருந்தார் அதனுடைய முதலீடுக்கான ஒரு வெள்ளை அறிக்கை விடணும் அது விடல ஏற்கனவே துபாய்க்கு போயிருந்தார் அதனுடைய முதலீடுகளை பத்தி ஒரு தகவல் இல்ல சரியான தகவல்கள் இல்ல இப்ப பதினேழு நாட்கள் அமெரிக்காவினுடைய முதலீட்டாளர்களை அதுல பல ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற நிறுவனங்கள் கூட அடிஷனலான ஒப்பந்தங்கள் இங்கே கூப்பிட்ட தலைமைச் செயலகத்தில் வந்து அவங்க கையெழுத்து போட போறாங்க இது பதினேழு நாட்கள் என்ன எத்தனை நிறுவனங்களை சந்தித்தார்கள் என்ன நீங்க என்பதுதான் நம்மளுடைய பெரிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறார் அந்த விவரங்களை எடுக்க முடியுமே அதுதாங்க ஏன் தமிழ்நாடு நிறுவனம் கொடுக்கணும் இல்ல இங்க தானே போயிருக்காங்க பதினேழு நாட்கள் போனதுங்க மக்கள் பணத்துல போயிருக்கிறார்கள் அவர் ஒரு வெளிப்படை தன்மை வேண்டும் பதினேழு நாட்களினுடைய ஐட்னர் என்ன யார் யாரும் சந்தித்தார்கள் என்றதுல வெளியிட வேண்டும் இல்ல எந்தெந்த நிறுவனங்களை சந்தித்தார் எதற்காக பாருங்க எதற்காக போனார்கள் என்பது எவர் பக்கம் இருக்கட்டும் அது வந்து அவர் மெடிக்கலுக்காக போயிருந்தால் நம்ம எல்லாருமே அதை வந்து ஒரு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தேவைப்படுகிறது அப்படின்ற சூழ்நிலையில் அவர் போயிருந்தால் அது நம்ம எல்லாருமே யாருமே அது ஒன்று சொல்ல போகிறது ஆனால் பதினேழு நாட்கள் நாங்கள் முதலீட்டார் மா முதலீட்டர்களை போகிறோம் என்று சொல்லி அந்த முதலீடுகளை கொண்டு வருகிறோம் என்று சொல்லி அந்த முதலீடுகள் வந்த முதலீடு என்ன என்ன புதிய நிறுவனங்கள் வந்திருக்கிறது எவ்வளோ வேலை வாய்ப்புகள் வந்திருக்கிறது இதெல்லாம் தான் நான் கேள்வி கேட்குறேன் இதையெல்லாம் மறைப்பதற்காக தான் அவர் அங்கிருந்து கிளம்புறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே ஒரு திட்டமிட்டு திருமாவளவனும் இவரும் ஒரு திட்டமிட்டு ஒரு அரசியல் நாடகத்தை மக்களை திசை திருப்பும் செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நன்றி அண்ணா எனக்கு அதான் முதல்ல தமிழ்நாட்டில் கொண்டு வரட்டும் ஏற்கனவே நம்ம குஜராத்தில் நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் பீகார்ல நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் இது குறிப்பாக மாநில சப்ஜெக்ட் முதல்ல தமிழ்நாட்டில் கொண்டு வரட்டும் இவங்க என்ன சொன்னாங்க நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் அறிக்கையில் நாங்க ஆட்சிக்கு வந்தா காஷ்மார் தடைகளை குறைப்போம்னு சொன்னாங்களா ஆனால் பதிலாக டாஸ்மாக் கடையில் எண்ணிக்கை உயர்த்தினாங்க அதில் கூட்டணியில் இருந்தது யாரு யாரு கூட்டணி அப்போ அரசியல் தேர்தலில் களம் கண்டது யார் திருமாவளவன் கூட்டணியில் இருந்தார் ரெண்டாவது பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணியில் இருக்கிறார் இன்னைக்கு இருக்கிறன்னு இப்போ இருக்கிறேன் அந்த டிராமா செய்து கொண்டிருக்கிறார்கள் ரெண்டாவது இன்றைக்கு அது படிப்படியாக டாஸ்மார்க் கடைகளை குறைப்பதை விட்டுவிட்டு டாஸ்மாக் கடைகள் எண்ணிக்கை அதிகப்படுத்தினாங்க அது மட்டும் இல்லை இன்னைக்கு ஊர் ஊருக்கு கிராமம் கிராமம் ஏன்னா மனமகிழ் மன்றங்கள் திறந்து வச்சு தனியாருக்கு இந்த டாஸ்மாக் கடைகளை ஊ ஊக்குவித்து இதுதான் இவர்களுடைய சாதனையாக இருக்கிறார் ஏன்னா இப்ப திமுக மாநாட்டு போ போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க இரண்டு பேர் ஏன் அந்த இரண்டு பேர் வந்து ஜெகத் ரட்சகனையோ டிஆர் பாலியோ அனுப்பி வைக்கலாமே மூத்த தலைவர்கள் இல்லையா அவங்க அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பலாமே அதனால் ஒரு பெரிய ட்ராமாவை நடத்தி கொண்டு நீங்க நீங்கள் பத்திரிக்கைக்காரங்க எல்லாரும் அந்த ட்ராமாவை மக்களுக்கு வெளிச்சம் கொடு நன்றி எல்லாம் நன்றி பவனம் இல்லை এটা ওপৰত